பட் ஆனால் மூணு பேருக்காக இந்த மேடையில் வரவேண்டி இருந்துச்சு ஒன்னு வந்து நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன் அகுரம் சாரோட இ நெவர் மேக்கிங் அந்த படம் பெருசாக அவருக்கு வந்து பிரேக் தான் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன் பட் இன்னும் சொல்லுவார் என்னுடைய கம்பெனியில பெஸ்ட் படம்னு சொல்லுவார் அவருடைய அன்புக்காக இந்த படம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அவருக்கு அவர் வந்து ஒரு மிடாஸ் டச் மாதிரி வாட் அவர் இட் பி அ ஹிட் ஃபிலிம் அந்த மிடாஸ் ஸ்டச்லேருந்து ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காரு ரொம்ப எக்ஸ்ட்ரரி சில்ட்ரன் எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஜில் இந்த ரெண்டு குழந்தைங்க ஒர்க் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட எவ்ரிடே தே கம் டு தி ஸ்பாட்டு வந்து பார்த்து ஒரு எயிட் ஹவர்ஸ் உட்காந்து என்ன நடக்குதுன்றத தெரிஞ்சுக்கிட்டுமெண்ட் அஸ்வத் தோல் எல்லாருக்குமே அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் எனது வாழ்த்துக்கள் அப்பா உங்கள்ட்ட கூப்பிட்டு போயிருக்காரு நிச்சயமாக நீங்க நல்ல படங்கள் எடுப்பீங்க என்னுடைய மனதார்ந்த வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் வந்து பிரதீப் டே கடைசியில் வரேண்டா உனக்கு பிரதீப் வந்து ஒரு ஒரு ப்ரூஸ் லீவன் நான் எதுவும் ஃபைட் படம் பண்ணலை ஒரு வேலை என்கிட்ட பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவில் வந்து ஒரு யங் ஸ்டாரை நான் பார்த்தேன் ஆக்சுவலாக ஒரு பிரைட்டஸ்ட் ஸ்டார் ஆக்சுவலி அது வந்து லக்கோலையோ யார் பின்னால் இருந்து புஷ் பண்ணியோ அப்படிலாம் வரல ஸ்வெட் இஸ் ஆஸ் ஆப் ஆக்சுவலி ஈ கேம் அவுட் வித் நெக்ஸ்ட் படம் பிக்கெஸ்ட் பிக் பேங் அதுக்கப்புறம் ஆக்டராக அந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிபிளாக நான் பார்க்குறேன் அவன் அவனுக்கு நான் தான் ஆன்டிகானிஸ்ட் நான் தான் வில்லன் இந்த படத்தில் அவனுக்கு நல்ல வில்லன் ஆக்சுவலாக ஸோ அவ எனக்கும் அவனதும் நாங்கள் நிறைய சீன்ஸ் வரும்போது நாங்கள் இன்டராக்ட் பண்ணி பேசுவோம் இஸ் அ மோஸ்ட் டெடிகேட்டட் ஆர்டிஸ்ட் அவன் ஆக்சுவலா ஒரு வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட் இன்னைக்கு இருக்க நிறைய ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கிடையாது ஒரு கிளாப் பண்ணுவோமா நான் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்கிறேன் ஒரு டேரக்டராக எனக்கு தெரியும் நாட் தேட் மெனி பீப்புள் ஆர் வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆக்டர்ஸ் ஒரு நாலு பணம் வந்தோடனே ஈகோ வந்துடும் அப்புறம் ரசிகர் மன்ற தலைவர்கள் பாலெல்லாம் ஊற்றுவாங்க அதுக்கப்புறம் உயரமே ஆகாமல் ரெண்டு அடி வளர்ந்துருவாங்க அதுக்கப்புறம் வந்து முனிநாக்கு ஆங்கிலம் அப்புறம் இரநூறு பேர் பின்னாடி வருவாங்க எதுக்கு வராங்கன்னு தெரியல தென் தே ஃபர்கெட் ஆக்சுவலி பட் ஆன் தி ஸ்பாட்டில் மோஸ்ட்டு ஹம்பிளஸ்டு ஆக்டரான நான் வந்து நான் உன்னை பார்த்தேன் என் தம்பி இருக்கான் விஜய் சேதுபதி அது இந்த இடத்துல பேசக்கூடாது நான் ட்ரெயினில் பேசிக்கிறேன் ரொம்ப ரொம்ப ஹம்பிளா இப்ப வேற யாராவது பெரிய சொன்னா சொல்லுவாங்க அடுத்த படத்துக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக பேசுறாங்கன்னா ஒரு வேணாம் வேணா பிரதீப் எனக்கு படம் கொடுக்க வேணாம் ஒரு ஆக்டர்ஸ் அப்படின்பாரு ஸ்டானி ஸ்டார் அத படிச்சிருக்கானு தெரியல நான் படிச்சிருக்கேன் பட் ஆனால் அவன் வந்து வெரி ஃபியூ புக்ஸ் ரெட் மேக்கிங் லைக் சேவ் த கேட் அந்த மாதிரி ரெண்டு மூணுல ஸோ ஹீ இஸ் சோ மெட்டிகுலர் சப்போர்ட் இஸ் கேரக்டர் அவன் டயலாக் இட் வாஸ் வெரி அஸ்டவுண்டிங் டு பி வித் ஆக்சுவலி எனக்கு இந்த ஒரு சின்ன ஏஜில் இவ்வளோ ரசிகர்களை வந்து அவன் எப்படி நான் நிறைய அவனை பற்றி அஸ்டன்ஸ் எங்கள் அஸ்டன்ஸ்லாம் பேசியிருக்கேன் ஆக்சுவலா நான் சொல்லும்போது அஸ்டன்ஸ் நம்ப மாட்டாங்க அஸ்டன்ஸ் ஏன்னா அஸ்டன்ஸ் என்னையோட திரும்ப பிடிச்சவங்க அவன் இல்லைடா அவன் ரொம்ப பிரைட் ஃபீலோடான் அவனுக்கு ரொம்ப இருந்தேன் சார் என்ன சார் சொல்கிறான் என்ன பெரிய வெங்காயம்மா சார் இல்லடா வெங்காயம் தான் அவன் அவன் வந்து அவனுடைய டெடிக்கேஷன் நான் பார்த்துட்டேன் அப்புறம் ஒரு ஒரு குசாட்டிக் சென்சிபிலிட்டி அவன்கிட்ட இருக்குது ஒரு சென்சிபிலிட்டி ஒரு மாதிரி சென்சிபிலிட்டாது அது அது வந்து அவன் டெவலப் பண்ணியிருக்கான் ஐ திங்க் இஸ் கோயிங் ஸ்கேல் ஹைட்ஸ் அவங்க கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ப்ரவுடாக ஃபீல் பண்ணுறேன் அதுக்கப்புறம் தம்பியோட ஒரு நாள் அவங்க கூட ஒர்க் பண்ணேன் ஸோ ஐ திங்க் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம் நிறையா ஆஸ் அன் ஆக்டரா சூப்பராக பியூட்டிஃபுல்ரா லவ் யூ உனக்கு நீ இரநூறு வருஷம் வாழணும்

இருப்பான் இருக்கும் போது ஒரு டயலாக் பேசும்போது கூட கூட பிரதீப் போது கேள்வி பண்ணிப்போம் பிரதீப் மிஸ் வந்து அப்படி இப்படி பேசி இந்த வார்த்தையை அப்படிமா அப்புறம் நடக்கும்போது ஒரு ஸ்டெப்பு விட்டு ரெண்டு ஸ்டெப் கூடாது ஒரே ஸ்டெப்பு தான் அப்படி நாங்கள் ரெண்டு சிரிச்சுப்போம் பட் நாங்க ரெண்டு பேரும் டேரக்டர்ஸ் எங்களுக்கு தெரியும் நாங்க இருக்கும்போது நாங்க தான் இருப்போம் அப்படிதான் இருப்போம் நடிகை நடக்கும்போது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு டேரக்டராக இருக்கும்போது அந்த ப்ராசஸ் வந்து வி கனாட் என்ஜாய் பட் விவ் டு அண்டர்ஸ்டாண்ட் ஆக்சுவலி ஸோ சச் ஹ ஹ ஹ ஹார்ட் ஒர்க்கிங் வெரி ஸ்மார்டஸ்ட் கை ரொம்ப சிம்பிளாக இந்த படம் ஹிட் ஆகும் படம் பெரிய ரொம்ப அப்படிலாம் பண்ணணும் இல்லை ரொம்ப சாதாரணமாக அந்த படம் ஹிட் ஆகும் ஏன்னா இந்த படத்தில் ஒரு அழகான மாரல் சொல்லியிருக்கான் ஒரு மாரல் அதாவது இந்த காலத்தில் இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய இந்த காலத்து இளைஞர்களுக்கு சொல் எப்படி சொல்லணுமோ அந்த மெத்தட்ல ஒரு மாரல் சொல்லியிருக்கான் ஸோ இட்ஸ் ஸ்டோரி இட் இஸ் நாட் அ சிம்பிள் ஸ்டோரி இட் இஸ் அ டீப்லி இன் மொராலிட்டி எனக்கு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஒரு ஒரு காலேஜ் பையன் எப்படி இருக்கணும் அப்படின்றத அவன் அனுபவத்தை வச்சு வீவ் பண்ணி சொல்லியிருக்கான் ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சொன்ன விதம் வந்து மாதிரி என்ன சொல்ல மாட்டான் எனக்கு வந்து இப்ப நான் வந்து ஒரு லஞ்ச் அட்லீஸ்ட் ஒரு ஒரு தலையாவும் இருக்கணும் இல்லைன்னா சாப்பிட்ட இருக்காது பட் அவன் ரொம்ப ரொம்ப நிறைய பெண்கள்லாம் வச்சு சொல்லியிருக்கான் இட்ஸ் டிஃப்ரெண்ட் but he is a very very meticulous uh, director direct பண்ணும் நிறைய டேக்ஸ் வாங்குவான் அதுதான் ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் டப்பிங்ல போயிட்டு அப்பா ஃப்ரீயா போனா டைரக்ஷனோட டப்பிங்ல நிறைய டேக் எடுத்தான் நான் வந்து ஒரு நாலு டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒரு நிறைய ஊர்கள் காரைக்குடி திண்டுக்கல் மதுரை மெட்ராஸ் யூரோப் நிறைய போயிட்டு வந்திருக்கேன் ஆனா ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லி கொடுப்பான் சார் இங்க வாங்க அப்படின்றத இங்க வாங்கன்னு சொல்லுங்க நான் சொல்லுவேன் இங்க வாங்க இல்ல சார் அப்படி சொல்லக்கூடாது இங்க வாங்க அப்படின்னு சொல்லுங்க சார் எனக்கு ஒரு டிஃபரன்ஸே புரியாது கடைசியில் அவன் சொல்ல சொல்ல நான் திருப்பி திருப்பி பண்ணி அவன் சொன்ன மாதிரி இங்க வாங்க அப்படின்னு அந்த அளவு மெட்டிக் இது ஏன் சொல்ல வரேன்னா ஸ்ட்ரென்த்ஸ் இதை ஏன் நான் ஹைலைட் பண்ணி பேசுனா தீஸ் ஆல் ஸ்ட்ரென்த் நீ கடைசி வரைக்கும் அப்படிதான் இருக்கணும் யூ கோயிங் டு ஸ்கேல் ஹைட் சகே பட் என்னன்னா நான் என்ன சொல்றேன்னா அடுத்து வந்து அடுத்த உடனே இன்னொரு ஜாக்பாட் அடிச்சிட்ட சிம்புக்கு படம் பண்ணிட்டேன் மை அட்வைஸ் ஏன்னா ஏன் சொல்கிறேன் அட்வைஸ் சொன்னா என்னுடைய நிறைய லெக்சர்ஸ் வந்திருக்கான் அதை வந்து ரொம்ப ஹம்பிளாகிட்டு சொல்லியிருக்கான் உங்கள் இன்டர்வியூஸ் உங்களுடைய லெக்சர்ஸ் நான் கண்டினியூஸாக வந்து பார்ப்பேன் சார் பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸாக சொன்னால் நான் என்ன பண்ண சொல்கிறேன்னா இப்போ யூ ஆர் வெரி வெரி டேலண்டட் மேன் த ஸ்டோரிஸ் விச் யூ ஆர் டெல்லிங் இஸ் டூ நெக்ஸ்ட் ஸ்டெப் ஆனால் ஐ வாண்ட் யூ டு பிக் லீப்

ஸோ ஒர்க் வேற என்ன பேசுறது கான்ட்ராவர்ஸ் எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு டைமும் இல்லை நான் சீக்கிரமாக போறேன் ஒரு படம் வரவே இல்லை அதை வந்து அமைக்கி அமைக்கிட்டோம் அதுக்கு பல காரணம் சொல்லிட்டோம் அந்த பேட் கேள் எடுத்தது ஒரு பெண் அது பல காரணங்கள் இருக்கலாம் அதுக்கு போராட வேண்டிய காரணம் அதுக்கு வந்து எல்லாமே சொல்லலாம் ஆனால் ஒரு பெண் எடுக்கப்பட்ட ஒரு படத்தை வெளியே வரவிடாமல் ட்ரைலர் வந்ததுனால அந்த படத்தை கீழே போட்டு அமுக்கிறது வந்து இட் இஸ் சோ அன்ஃபேர் இட் இஸ் சோ அன்ஃபேர் இங்கே நம்ம ஒரு நல்ல படத்துக்காக உட்காந்து ஜாலியான படத்துக்காக கை தட்டுறோம் ஒரு பெண் உள்ளே உட்காந்து கலங்கிக்கிட்டே உட்காந்துருக்கா எனக்கு அது மனசாட்சியை உறுத்துது ஸோ ஐ ஜார்ட் இஸ் ஸோ சினிமாவில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து ஈவன் பொலிட்டிஷியனோட பேசி அதை கட் பண்ண வேண்டிய கட் பண்ண வேண்டிய இடத்த கட் பண்ணி சென்சார் பண்ணி அந்த படத்தை திரைக்கு கொண்டாடணும் ஒரு பெண் டைரக்டர் ஆகணும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன் ஒரு நாற்பது வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு ஒரு பெண் டேரக்டர் தான் வரா அந்த பெண் வரணும் அந்த படத்துல நிறைய விஷயங்கள் சொன்னாங்க ஆனால் எக்ஸ்ட்ரா ஃபில் மேக்கிங் அந்த படத்துல நான் ட்ரைலர்ல பார்த்தேன் அவங்க சொல்றது நியாயம் இருக்கும் பட் எல்லாருமே கருணையோடு நினைத்து பார்த்து அந்த பெண் குழந்தை ஒரு படத்தை செய்திருக்கிறாள் அந்த படத்தை வெளிவரத்துக்கு நம்ம எல்லாரும் கேட்டுக்கணும் கெஞ்சி கேட்டுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் தேங்க்யூ சோ மச் சார் ஒரே ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார் ஓகே ஒரு <laughs> <laughs> ஆ பெரும் பொறுக்கி இனியே பெரும் இன்க்ரீஸ் இன்கிரீஸ் ஆனே போதே சார் அ இவள நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அந்த பட்சல நானே ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அழகா இருந்தாங்கற காரண ரிஜெக்ட் பண்ணிட்டேன் ஏன்னா எனக்கு கொஞ்சம் மிட் ரேஞ்சில வேணும் ரொம்ப ஏற்றா பக்கத்து பக்கத்துலட்டு பொன்ன மாதிரி வேணும் ரொம்ப அழகா இருந்தனால ரிஜெக்ட் பண்ணேன் சாரி டி யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐம் சேயிங் யூ வான்ட் மீ டு சே இன் இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி ஓகே இட்ஸ் மேட்டர் யாருனே கேட்பாரே